ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடந்த அங்கன்வாடி இன்டர்வியூவில் கேட்கப்பட்ட கேள்விகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வெள்ளிக்கிழமை 6/6/2025 நாமக்கல் மாவட்டத்தில் இன்டர்வியூ வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் வந்து கேட்டிருந்தாங்க அப்படின்றத முழுசாக நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அங்கன்வாடி சம்மந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டுகிட்டே வரோம். டெய்லி அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். ரொம்ப ரொம்ப இனிமேல் அங்கன்வாடிக்கு இன்டர்வியூக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பாருங்கள். சரி, நமக்கு இன்டர்வியூவில் என்ன மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்கன்றதை எல்லா கேள்விகளுமே வந்து சொல்கிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து கடைசி வரை வீடியோ பாருங்கள். இந்த ஒரு வீடியோலேயே அனைத்து கேள்விகளும் வந்து அனைத்து கேள்விகளுக்கான பதிலுமே வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லா வீடியோக்குள்ளேயுமே வந்து சொல்லிகிட்டே இருக்கிறோம். வந்து செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் நல்லா சொல்லுங்கள், நல்லா பேசுங்க, போல்டாக பேசுங்க, தைரியமாக பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எங்கே போனாலும், இந்த இன்டர்வியூன்னு இல்லை, எந்த இன்டர்வியூக்கு போனாலுமே வந்து உங்களுக்கு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் தமிழ்லேயே பேசலாம், இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்றது கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் தமிழ்லேயே வந்து பேசலாம். நம்ம பேசுகிறத தைரியமாக வந்து பேசணும், உளறாமல் பயப்படாமல் தைரியமாக நம்ம பேசணும். உங்களை பற்றி, உங்கள் பேர், நீங்கள் மேரிடா இல்லை அன்மேரிடா, உங்கள் பேரண்ட் என்ன பண்ணுறாங்க, இல்லை உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க, ஆண் குழந்தைங்களா பெண் குழந்தைங்களா, இந்த மாதிரி நம்மளோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி அவங்க விசாரிக்கிறாங்க. நம்ம உண்மையை மட்டும்தான் சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. எதற்காகவுமே வந்து பொய் சொல்லாதீங்க. பின்னாடி அவங்களுக்கு ஒரு வேளை தெரிஞ்சுது அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் ஆர் இங்கிலீஷில் எழுத படிக்க கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா செக் பண்ணுறாங்க. சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா தமிழில் இப்போ வந்து ஒரு நியூஸ் பேப்பர் கொடுத்தோ இல்லை அவங்க பேசுகிறதையோ வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இங்கிலீஷில் அதாவது நேம், அதாவது குழந்தைகளோட நேமாக இருக்கட்டும், இல்லை வந்து யாரோட நேம், தாய்மார்களோட நேம்லாம் வந்து நம்ம ரெக்கார்டில் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நேம் எழுதி காமிக்க சொல்லியிருக்காங்க, இல்லை நியூஸ் பேப்பர் ரீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்தம் எவ்வளோ அங்கன்வாடி மையங்கள் உள்ளது, அதாவது எத்தனை அங்கன்வாடி மையங்கள் உள்ளது அப்படின்றத கேட்டிருக்காங்க. இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. தமிழகத்தில் மொத்தம் 54,439 அங்கன்வாடி மையங்கள் உள்ளன. அதாவது 54,439 அங்கன்வாடி மையங்கள் உள்ளன? கண்டிப்பாக வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இன்டர்வியூ போகிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அங்கன்வாடி எந்த கிழமையிலேருந்து எந்த கிழமை, வாரம் எத்தனை நாட்கள் செயல்படும், எந்த கிழமையிலேருந்து எந்த கிழமை வர அப்படின்றது திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரை நிறைய பேர் வந்து நினச்சிட்டே இருப்பீங்க. அதாவது திங்கள்லேருந்து வெள்ளிக்கிழமை வரை தான் அப்படின்னு கண்டிப்பாக வந்து கிடையாது. திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரையுமே வந்து உங்களுக்கு அங்கன்வாடி மையம் வந்து இருக்குது. அதோட டைமிங் வந்து என்ன அப்படின்னு பொறுத்தளவில் காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 4 மணி வரை வந்து இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ப்ளஸ் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி லீவு, மற்ற நாட்களில் வந்து செயல்படும். இந்த மே மாதம் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்குது. காலையில் 9 மணிலேருந்து 12:30 மணி வரை பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி செயல்படும். உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள அங்கன்வாடி மையம் எவ்வளோ மணி நேரத்துலேருந்து எவ்வளோ மணி நேரம் வந்து இருக்குது, இந்த மே மாதம் செயல்படுதா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்க ஜென்ரலாகவும் கேட்கலாம், இல்லை உங்கள் அங்கன்வாடி மையத்தில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரை இருக்குது அப்படின்றதையுமே வந்து கேட்கலாம். உணவு இடைவேளை, அதாவது குழந்தைகளுக்கு உணவு இடைவேளை வந்து எப்போ விடுறாங்க, எப்போ வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க அங்கன்வாடி மையத்தில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா 11:30 மணிலேருந்து 12:30 மணி வரை 1 ஹவர் வந்து உணவு இடைவேளை விடுறாங்க. குழந்தைகளுக்கு தேவையான உணவு கொடுக்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன உணவுகள் வந்து கொடுக்குறாங்க, ஒவ்வொரு நாளும் என்னென்ன உணவுகள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றதையுமே கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முட்டை வந்து டெய்லி கொடுப்பாங்களா, இல்லை வாரத்தில் 3 நாள் தான் கொடுப்பாங்களா அப்படின்றதையுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விஷயங்களுமே வந்து கேட்குறாங்க. முட்டையை பொறுத்தளவில் வாரத்தில் 3 நாட்கள் வந்து வழங்குறாங்க. அதாவது திங்கள், புதன், வெள்ளி இந்த மாதிரி 3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு முட்டை வழங்குறாங்க. 2 வயது முதல் 5 வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் 3 முட்டை வழங்குறாங்க. சத்து மாவு யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க, அதாவது கவர்மெண்ட் வழங்கக்கூடிய சத்து மாவு யாருக்கெல்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுங்க. கர்ப்பிணி தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதம் 2 கிலோ சத்து மாவு வந்து கொடுக்குறாங்க. இந்த சத்து மாவு எந்த குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது எத்தனை மாதங்கள் கழித்து கொடுக்கலாம், எத்தனை மாதத்திலிருந்து கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 மாதத்துலேருந்தே வந்து நமக்கு இணை உணவாக நம்ம சத்துணவு மாவு கொடுக்கலாம். கண்டிப்பாக கவர்மெண்ட்டு கொடுக்குற சத்துணவு மாவு வந்து கொடுக்கலாம். இந்த சத்துணவு மாவில் என்னென்ன பொருட்கள் அடங்கியிருக்கு, என்னென்ன சத்துக்கள் அடங்கியிருக்கு அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி அதை பற்றி ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். என்னென்ன சத்துக்கள் இருக்குது, என்னென்ன பொருட்கள் வந்து இதில் அடங்கியிருக்கு அப்படின்றத இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது தெரியாதவங்க கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் இருக்குது, ஃபேட் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது. ஜென்ரலாக கேட்டாங்கன்னா இந்த மூணு வந்து சொன்னாலே போதும். ப்ரோட்டீனு, ஃபேட்டு, விட்டமின்ஸு ப்ளஸ் நார்ச்சத்து, இந்த 4 சத்துக்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இருக்குது. இதில் அதிகமாக இருக்கக்கூடிய, இருக்கிறதுலே அதிகமாக இருக்கக்கூடிய சத்து எது பார்த்திங்க அப்படின்னா ப்ரோட்டீன் தான். புரதச்சத்து தான் வந்து அந்த சத்து மாவில் அதிகமாக இருக்குது. இப்போ சமீப காலமாக ஒரு விஷயம் வந்து நடந்துகிட்ருக்கு. என்னென்னா அங்கன்வாடியிலேருந்து அங்கன்வாடி உறுப்பினர்கள் எல்லாமே வந்து ஒரு ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன் அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா மே மாதம் வந்து அங்கன்வாடி விடுமுறை விட வேண்டும். மே மாதம் முழுக்க எப்படி ஸ்கூல்ஸ் காலேஜ் எல்லாம் வந்து லீவ் விடுறாங்களோ அதே மாதிரி அங்கன்வாடி குழந்தைகளுக்கும் வந்து லீவ் விட வேணும் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதை பற்றியுமே வந்து கேட்கலாம். எதற்காக இந்த அங்கன்வாடி உறுப்பினர்கள் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, என்ன ரீசனுக்காக நடத்துகிறாங்க அப்படின்றதையுமே வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை பற்றியுமே ஒரு சிலருக்கு வந்து கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து அங்கன்வாடியில் வந்து கேட்டிருக்கிறாங்க. நான் இப்போ சொன்ன எல்லா விஷயங்களுமே அங்கன்வாடியில் கேள்விகளாக கேட்கப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். ஸோ கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து சத்து மாவு பற்றி ரொம்பவே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து அதை பற்றி தான் வந்து கேட்டிருக்கிறாங்க. கம்ப்யூட்டர் பொறுத்தளவில் நமக்கு பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். ஜஸ்ட் ஒரு செல்ஃபோன் வந்து எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, செல்ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுறது, ஒரு டச்சு ஃபோனு, இந்த மாதிரியான பேசிக்கான விஷயங்கள் கூட தெரிஞ்சிருந்தாலே போதும். ரொம்ப வந்து டீப்பாக வந்து அவங்க கேள்வி கேட்கல, ஜென்ரலாக தான் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.